அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் அறிவாற்றலை பற்றி நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இயேசுடைய அறிவாற்றலுக்கு பல தளங்கள், பல கூறுகள் இருந்தன. அவற்றில் ஒன்று கேள்விகளை எழுப்புவது. இயேசு பிறர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூறினார், அவரும் கேள்விகளை எழுப்பினார். கேள்விகளுக்கு பதில் கூறுவது எளிதா? கேள்விகளை எழுப்புவது எளிதா? நான் நினைக்கிறேன் கேள்விகளை எழுப்புவதுதான் அதிக கடினம். கேள்விகளுக்கு பதில் சொல்வது சற்று எளிதானது, ஆனால் கேள்விகளை எழுப்புவது என்பது கடினமானது. ஆகவே கேள்விகளை கேட்க வேண்டும். மாணவர்களுக்கு கேள்விகள் கேட்க கற்றுக் கொடுக்க வேண்டும். அறிவியலாளர் ஐசக் நியூட்டனுடைய அம்மா நியூட்டன் சின்ன பையனாக இருந்த பொழுது கேள்வி எழுப்பு என்று சொன்னாராம். வகுப்பில் ஆசிரியரிடம் கேள்விகளை கேள் என்று சொன்னாராம். ஆகவே அவருடைய தாயினுடைய வற்புறுத்தலுக்காக அவர் கேள்விகளை எழுப்பினார், அறிவியலாளர் ஆனார். ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்வு இல்லை என்று ஒரு திரை பாடல் இருக்கிறது. ஆகவே ஏன் என்ற கேள்விகள் தான் பல புதுமைகளை கண்டுபிடிக்கின்றன, அறிவியல் செய்திகளை தருகின்றன, அறிவியல் கண்டுபிடிப்புகளை உருவாக்குகின்றன. கேள்விகள் தான் மானிட வாழ்வுக்கு பொருள் தருகின்றன, அர்த்தம் தருகின்றன. எனவே கேள்விகளை எழுப்ப வேண்டும். லூக்கா நற்செய்தி 2:46 3 நாட்களுக்கு பின் இயேசுவை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார் என்று அழகாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 12 வயது சிறுவன் இயேசு கோவிலில் போதகரிடம் கேள்விகளை எழுப்பினார். எல்லா மாணவர்களும் ஆசிரியர்களிடம் கேள்விகளை கேட்க வேண்டும். அறிவாற்றல் நிறைந்த கேள்விகளை கேட்க வேண்டும். முட்டாள்தனமான கேள்விகளை கேட்கக்கூடாது. அறிவாற்றலை வெளிப்படுத்துகிற கேள்விகள், அறிவாற்றலை பெற்றுத்தருகிற கேள்விகளை எழுப்ப வேண்டும். மாணவர்கள் ஆசிரியர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம் வாழ்வை பற்றிய, பிறருடைய பணிகளை பற்றிய நல்ல கேள்விகளை கேட்க வேண்டும். கேள்விகளை எழுப்புவது அறிவாற்றல் தளத்தின் உயர்ந்த தளங்களில் ஒன்று. எனவே இயேசு கேள்வி எழுப்பினார், பிறரை கேள்விக்குட்படுத்தினார். அன்றைய சமூக சூழலை, சமய சூழலை கேள்விக்கு உட்படுத்தினார். நாமும் கேள்விகளை எழுப்புவோமாக. இன்றைய சமூக சூழலை, சமூகத்தின் தடைகளை, பிளவுகளை, சமூக அவலங்களை பற்றிய கேள்விகளை எழுப்புவோமாக. சமூகத்தையே கேள்விக்கு உட்படுத்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.